ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யுனிக் குழம்பு பார்க்குறோம். இது நீங்கள் பண்ணியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். அதிக காரம் இல்லாமல் குழம்பு அப்படி போடாத குழம்பு. கொஞ்சம் மேலே தெளிவாக இருக்கும், கீழே திக்காக இருக்க மாதிரி இருக்கும். அது நாங்கள் சாத்தமுத்து குழம்புன்னு கூட சொல்லுவோம், கிள்ளு குழம்புன்னு சொல்லுவா, வெடிக்க விட்ட குழம்புன்னு சொல்லுவா. அது எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நார்மலாக குக்கரில் நீங்கள் எப்படி பருப்பு வச்சுப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு கொண்டி தான். அது எப்படி குக்கரில் எடுத்து வேக வச்சுப்பீங்களோ, குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ குக்கர் வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் பருப்பு வெந்ததும் நம்ம 3 விசிலில் எடுத்துடலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. அதை எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து தான் கூட வேண்டாம். எங்கள் அம்மா ஆக்சுவலாக வெங்காயம் போடுவா சம்டைம்ஸு, பட் அது கூட வேணாம். இது சாத்விக் குழம்பு மாதிரி நம்ம இப்போ பண்ணுறோம். அதனால் இதுக்கு தானே வேண்டாம். தான் இல்லாமே நல்லா தான் இருக்கும். வேணுமானா ஆப்ஷன் தான், வெங்காயம் வேணால் வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவா. இந்த மாதிரி ஒரு உருளி இல்லாட்டா ஒரு நான்ஸ்டிக்கில் நார்மலாக எண்ணெய், இது நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் சாம்பாருக்கு. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது 3 திரும்ப அரைக்கணும். கடுகு வெடித்ததும் மிளகாத்தூள் கிள்ளி வச்சுக்கோங்க. நிறைய ஒரு கை நிறைய வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10-12க்கு மேலே பண்ணும். ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ற சாம்பாருக்கு. ஏன்னா காரமே அதுதான். இது வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை. இது பாருங்கள் எத்தனை மிளகா இருக்குது, ஒரு கை நிறைய இருக்க மாதிரி இருக்குல்ல, 10-12க்கு மேலே இருக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு குழம்புல காரம் உரைக்கும். ஏன்னா வேறு காரம் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். ஸோ இது நல்லா வறுபடட்டும். இந்த குழம்புக்கு வந்து பச்சை பெருங்காயத்தை விடையும் பொரிச்ச பெருங்காயம் நல்லாயிருக்கும். அதனால் பெருங்காய பொடியை இப்போயே போட்டுருங்க. எண்ணெயில் பொரிஞ்சாமல் இருந்ததுன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ வேக வச்ச பருப்பை இதில் விட்டுன்றுங்க. அப்படியே எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா நான் அகெயின் புளி பேஸ்ட்டு தான் போட போகிறேன். இதுக்கும் இந்த குழம்புக்கும் மேலே கொடுத்துருக்கேன் எப்படி புளி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறதுன்னு. அந்த புளியை வந்து நீங்கள் யூசேஜை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக. இது வந்து மஞ்சள் பொடி. ஸோ அதனால் புளி பேஸ்ட் போடுறதுனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட இதில் விட்டுப்பேன். நீங்கள் புளி தண்ணி விடும்போது பார்த்து விட்டுக்கோங்க. எவ்வளோ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கீங்களோ அப்போ பருப்பு நல்லா ரெடியூஸ் பண்ணி பார்த்து விட்டுருக்கோம். நான் புளி பேஸ்ட் டைரெக்டாக போட்டுட்டேன். நம்ம இது போடுறதுனால என்னாகும், அப்போ கடைசி நிமிஷத்துக்கு கூட நம்ம ட்ரிம் பண்ணிக்கலாம் புளி காரத்தை. கொஞ்சம் வேணும்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறதோ இல்லை கரெக்டாக நிறுத்திக்கிறதோ பண்ண முடியும். புளி ஜலம் வச்சுன்னு பண்ணான்னு வச்சுக்கோங்க, அது பண்ண முடியாது. ஒரு நாள் நிறைய ஒரு நாள் கம்மியாகிடும். அதான் நான் எவ்ரி டைம் சொல்கிறது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு தடவை பண்ணி வச்சுன்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட ஈஸி தெரியும். இப்போ சால்ட்டு.
இப்போ கொதிக்கும் போது செம்ம வாசனை வந்துடும். ஸோ நான் வந்து குழம்போட கன்சிஸ்டன்சி பார்க்கறதுக்காக இது பண்ணிக்கிறேன். முதலே சொன்னேன் இல்லையா, அந்த குழம்பு வந்து கொஞ்சம் மேலே தெளிவாக, கீழே கொஞ்சம் பருப்பாக ரசம் மாதிரி இருக்கும். சாத்துந்து குழம்புன்னு சொல்லுவோன்றல சின்ன வயசில், அந்த மாதிரி. இப்போ நீங்கள் உப்பு காரம் இதுக்கு பார்த்துக்கோங்க. வேணுமானா புளி பேஸ்ட்டு இல்லை புளி போட்டு ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா காரத்தை உங்களுக்கு தெரியும். இப்போ திருமாறி கொட்டியாச்சு, அவ்வளோதான். அதுக்கு தக்கன பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்து அரைச்ச வெந்தய பொடி இதோட அவ்வளோதான். எல்லாத்தையும் எல்லாமே சேர்ந்து கொதித்து நல்லா வாசனை வந்ததும் இறக்கிடலாம். நம்மளுக்கு வந்து இந்த ஜென்ரலாக இந்த புளி பேஸ்ட் போடுறதுனால குழம்பு கொதிக்கிற நேரம் கம்மியாக இருக்கும். ஏன்னா புளி வாசனை போடணுன்னு அவசியம் இல்லை. சாம்பார் பொடி வாசனைக்காக தான் வெயிட் பண்ணணும். இப்போ அதில் சாம்பார் பொடியும் கிடையாது. அதனால் இந்த மிளகா காரம் கொஞ்சம் இறங்கிறதுக்கு அது கொதிச்சா போதும். ஸோ ரொம்ப ஈஸியாக ஆகிடும் இந்த குழம்பு. எந்த கருமீது வேணாலும் இதுக்கு பண்ணலாம். வறுத்த கருமீது பண்ணலாம், வேக வச்ச காய் பண்ணலாம், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு அது மாதிரி ஒரு சின்னதாக நறுக்கி வறுத்துண்டா கூட நல்லாயிருக்கும். இல்லை எந்த கருமீதுமே நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். ஸோ இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. பாய்.